ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்வை குறைவாக இருக்கிறவங்க, கை நடுக்கம் உள்ளவங்க, வயசானவங்க இவங்கெல்லாம் கூட ரொம்பவே ஈஸியாக ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ஒரு 4 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடிய ஒரு ஊசி. இதில் ஹோல் எங்கே இருக்குன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன ஊசி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சின்ன ஊசியை வச்சு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பருக்க சோறு தான் எடுத்திருக்கேன். இந்த சோறை வச்சு தான் நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்க்க போகிறோம். இப்போ இந்த சோறை வந்து நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நசுக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி நூலோட ஒரு முனையில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால நூலில் வந்து ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நூல் வந்து நமக்கு ஆடாமல் ஈஸியாக வந்து ஊசியில் கோர்த்துட முடியும். இது ஒரு செகண்ட் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஊசியில் வந்து இந்த நூலை கோர்த்துட முடியும். இந்த கிரிப்னஸ் இருக்கிறதுனால நூல் வந்து ஆடாமல் அழகாக வந்து அந்த ஹோல்குள்ளே போயிடும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து நூலை கோர்த்துட முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோர்த்தாச்சு. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ஒரு டேப்பு தான் எடுத்திருக்கோம். இந்த டேப்பை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம இப்போ வந்து நூல் கோர்க்க போகிறோம். இந்த டேப்பில் வந்து இந்த நூலை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. நூலை வந்து கரெக்டாக ஒட்டணும். நான் வந்து டேப்பை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒட்டிட்டேன். நூலை கரெக்டாக ஒட்டுனிங்கன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டாக வந்து ஊசிக்குள்ளே நுழைஞ்சிடும். கொஞ்சம் கரெக்டாக ஒட்டணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண இந்த டேப்பை வச்சு நம்ம வந்து ஊசியில் வந்து இந்த நூலை கோர்த்துட முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு தான், நூலுக்கு வந்து ஒரு கிரிப்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இது மாதிரிலாம் செய்கிறோம். இப்போ வந்து நாம் ஊசியில் வந்து இந்த நூலை கோர்த்துடலாம். உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், டேப் இருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ இந்த ஹோல்குள்ளே நம்ம வந்து நுழைச்சி விட்டுடலாம். இது சரியாக டேப் போட்டுனா நல்லா ஈஸியாக நுழைஞ்சிடும். அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து நூலை கோர்த்தாச்சு. ஸோ இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நூல் வந்து இந்த மாதிரி முனையில் வந்து அது ஒரு மாதிரி ஈவனாக இல்லாமல்ட்டு இருக்கும். அதனாலே அதுக்கு வந்து நம்ம வந்து சரியாக கோர்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுலபமாக வந்து நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்த்துடலாம். இதுவும் ஒரு டிப்ஸ் தான்.
இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிட்டதுனால கொஞ்சம் நல்லா தடிசாக இருக்கும். அதனால் வந்து ஈஸியாக வந்து நூல் வந்து நுழைஞ்சிடும். இப்போ பாருங்கள், இது ரொம்பவே ஈஸியாக நுழைஞ்சிரும். நான் வந்து இந்த டிப்ஸ் தான் வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணுவேன். எனக்கும் கூட வந்து இது மாதிரி ரொம்ப சின்னதாக ஹோல் இருக்க ஊசியில் வந்து நூல் கோர்க்கிறதே கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்து நல்லா பெருசாக ஹோல் வச்சுக்குவாங்க. அந்த ஊசி வந்து துணியில் தைக்கும்போது துணியை வந்து ரொம்ப பெருசாக ஹோல் போட்டுரும். ஸோ அதனால் சின்ன ஊசியிலே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த சின்ன ஊசியிலே நம்ம கோர்த்தாச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஜாக்கெட் பிட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டிப்பு வந்து நம்ம இதை வச்சு தான் நம்ம நூல் கோர்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜருகை துணியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன ஜருகையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஜருகையாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடித்ததை வந்து நம்ம ஒரு டேப் வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் ஒட்டி விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி டேப்பில் ஒட்டி விட்டுக்கிறேன். இதை ஒட்டி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதை நம்ம இப்போ வந்து ஊசியில் வந்து நுழைச்சி விட்டுடலாம். ரொம்பவே ஈஸியாக இது நுழைஞ்சிரும். இப்போ இந்த ரெண்டாக மடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, இந்த ஜருகையை தான் வந்து நம்ம ஊசிக்குள்ளே நுழைக்க போகிறோம். நான் தெரியணுன்றதுக்காக கீழே ஒரு துணி விரிச்சிருக்கேன். இப்போ வந்து அழகாக வந்து நுழைஞ்சிருச்சு பாருங்கள். ஜருகை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால ஈஸியாக வந்து நுழைஞ்சிரும். இப்போ இந்த ரெண்டாக மடிச்சிருக்க அந்த ஜருகை வழியாக நம்ம வந்து இந்த நூலை வந்து நுழைச்சி விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியாக நுழைஞ்சிரும். இப்போ இந்த ஜருகையில் இப்போ நூலை கோர்த்தாச்சு. இப்போ இந்த ஜருகையை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஊசியிலேருந்து வெளியில் எடுக்கும்போது இந்த நூல் வந்து ஊசியில் அழகாக கோர்த்துட்டு வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், கோர்த்தாச்சு. ரொம்பவே சிம்பிள், ரொம்ப ஈஸியானது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.